தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, நான் உயிருடன் இருப்பதாக நடிகை பூனம் பாண்டே இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறார். கர்ப்பப்பை புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவே வதந்தி பரப்பியதாக அவர் தகவல் தெரிவித்திருக்கிறார். பாலிவுட் நடிகை பூனம் பாண்டே இறந்துவிட்டதாக வெளியான தகவலை அடுத்து இன்ஸ்டாகிராமில் தற்போது அவர் நான் உயிருடன் இருப்பதாக பதிவிட்டிருக்கிறார். கர்ப்பப்பை புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவே வதந்தி பரப்பியதாக அவர் தகவல் தெரிவித்திருக்கிறார். பாலிவுட் நடிகை பூனம் பாண்டே இறந்துவிட்டதாக தகவல் வெளியான நிலையில் தான் உயிருடன் இருப்பதாக இன்ஸ்டாகிராமில் அவர் பதிவிட்டிருக்கிறார். கர்ப்பப்பை புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவே வதந்தி பரப்பியதாக அவர் தெரிவித்திருக்கிறார். பாலிவுட் நடிகை பூனம் பாண்டே இறந்துவிட்டதாக வெளியான தகவலை அடுத்து தான் உயிருடன் இருப்பதாக இன்ஸ்டாகிராமில் அவர் பதிவிட்டிருக்கிறார். கர்ப்பப்பை புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவே வதந்தியை ஏற்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பாலிவுட் நடிகை பூனம் பாண்டே இறந்துவிட்டதாக வெளியான தகவலை அடுத்து பல்வேறு தரப்பினர் அவருக்கு இரங்கல் தெரிவித்திருந்தனர். இதையடுத்து தான் உயிருடன் இருப்பதாக இன்ஸ்டாகிராமில் அவர் வீடியோ பதிவிட்டிருக்கிறார். கர்ப்பப்பை புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவே வதந்தி பரப்பியதாக அவர் தெரிவித்திருக்கிறார். கர்ப்பப்பை புற்றுநோயின் கொடிய பாதிப்புக்கு அனைவரும் சேர்ந்து முடிவு கட்ட வேண்டும் என்றும் பூனம் பாண்டே அதில் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இணைந்திருக்கிறார். வசந்தி, வணக்கம். ஏற்கனவே இறந்துவிட்டதாக வெளியான தகவலை அடுத்து தற்போது பூனம் பாண்டே இன்ஸ்டாகிராமில் தான் உயிருடன் இருப்பதாக வெளியிட்டிருக்கிறார். இந்த பதிவு தொடர்பான விவரங்கள் வசந்தி.
2023ஆம் ஆண்டு வெளியான நாஷா படத்தின் மூலம் பாலிவுட் திரைத்துறையில் அறிமுகமானவர் தான் பூனம் பாண்டே. இவர் வந்து மாடலாகவும் நடிகையாகவும் பாலிவுட் திரையுலகத்துல பல விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. படங்களை தாண்டி கங்கனா ரணாவத் நடத்திய அந்த ரியாலிட்டி ஷோல மூலமா ரொம்ப பிரபலமா ஆனவங்க தான் பூனம் பாண்டே. அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்களை எப்பவுமே தைரியமான பதிவுகளை ரொம்பவும் துணிச்சலா வெளியிட்டு வந்தாங்க. இதை தொடர்ந்து பல தொண்டு நிறுவனங்களையும் அவங்க செய்த பணிகளும் தன்னோட இன்ஸ்டாகிராம் பதிவுல வந்து அவங்க போட்டிருந்தாங்க. இந்த அடிப்படையில நேற்றைய தினம் வந்து அவங்க வந்து இறந்து விட்டதாக தற்போது புற்றுநோய் குறித்து அவங்க இறந்ததாக தகவல்கள் கசிந்து அது அவர் இறந்ததாகவும் உறுதிப்படுத்த தகவலாகவே பாலிவுட் ஊடகங்களும் சரி செய்தித்தாள்கள் வந்து வெளியாகிருந்ததை நம்ம பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் தற்போது தான் இறக்கவில்லை, உயிரோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு அவருடைய இன்ஸ்டாகிராம் பதிவுல அவங்க தோன்றி அந்த அவங்க வந்து அந்த லைவை வந்து அவங்க போட்டிருக்காங்க. இது மூலமா வந்து அவங்களுடைய மரணம் என்பது ஒரு வதந்தி செய்தி அப்படின்றது தெளிவாகி இருக்கிறது. அவர் வந்து மன உறுதியுடன் இருப்பதாகவும் அதாவது இது போன்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்ற ஒரு இதுவும் வந்து அவங்களுடைய பதிவுல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வசந்தி. விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வசந்தி.
I'm alive. I didn't die because of cervical cancer. Unfortunately, I cannot say that about those hundreds and thousands of women who have lost their lives because of cervical cancer. It is not because they couldn't do anything about it, because they had no idea what to do. I'm here to tell you that, unlike other cancers, cervical cancer is preventable. All you have to do is you have to get your tests done and you have to get HPV vaccine. We can do all this and more to make sure there is no more life lost to this disease. Please log on to www.poonampandeyisalive.com. I'm alive. I didn't die because of cervical cancer. Unfortunately, I cannot say that about those hundreds and thousands of women who have lost their lives because of cervical cancer. It is not because they couldn't do anything about it, because they had no idea what to do. I'm here to tell you that, unlike other cancers, cervical cancer is preventable. All you have to do is you have to get your tests done and you have to get HPV vaccine. We can do all this and more to make sure there is no more life lost to this disease. Please log on to www.poonampandeyisalive.com.